கவிதை தடுமாறாதவன். கவிதை தடுமாறாதவன். நல்லிதயம் கொண்டோரை நாராக கிழிப்பதற்கு நள்ளிரவு எழுந்திருந்து திட்டங்கள் தீட்டுவார்கள். அம்பு போல் பாயும் அவர்களது நாக்கு அடுத்தவரின் இதயத்தை குத்தி ரணமாக்கும். உயரத்தில் நீ வந்தால் முத்திரை குத்திவிட்டு முடக்கிவிட துடிப்பார்கள். அக்கறை போல் நடிப்பார்கள். மறுபக்க முகத்திரையோ ஓங்கி நிற்கும் துரோகத்தில். நீரில் தத்தளிக்கும் கொடுக்கானை காப்பாற்ற கோபங்கொண்டு கொத்துகிறது. நல்லதை நீ செய்தாலும் அதன் சுபாவம் மாறாது. கருணையுள்ளம் கொண்டவனோ ஆபத்து வந்தாலும் நல் சுபாவத்தை மாற்றமாட்டான். துன்மார்க்கர் செழித்தாலும் துன்பங்கள் வந்தால் கடவுள் கை கொடுத்து உதவ மாட்டார். நல்லுள்ளம் கொண்டோர்க்கு சோதனைகள் வந்தாலும் கடவுள் கைவிடவே மாட்டார். துன்பமும் துயரமும் முகில் போல் மூடினாலும் நல்லுள்ளம் கொண்டவன் தடுமாறி விழமாட்டான். துன்பமும் துயரமும் முகில் போல் மூடினாலும் நல்லுள்ளம் கொண்டவன் தடுமாறி விழமாட்டான். நல்லிதயம் கொண்டோரை நாராக கிழிப்பதற்கு நள்ளிரவு எழுந்திருந்து திட்டங்கள் தீட்டுவார்கள். அம்பு போல் பாயும் அவர்களது நாக்கு அடுத்தவரின் இதயத்தை குத்தி ரணமாக்கும். உயரத்தில் நீ வந்தால் முத்திரை குத்திவிட்டு முடக்கிவிடத் துடிப்பார்கள். அக்கறை போல் நடிப்பார்கள். மறுபக்க முகத்திரையோ ஓங்கி நிற்கும் துரோகத்தில். நீரில் தத்தளிக்கும் கொடுக்கானை காப்பாற்ற கோபங்கொண்டு கொத்துகிறது. நல்லதை நீ செய்தாலும் அதன் சுபாவம் மாறாது. நல்லதை நீ செய்தாலும் அதன் சுபாவம் மாறாது. கருணையுள்ளம் கொண்டவனோ ஆபத்து வந்தாலும் நல் சுபாவத்தை மாற்ற மாட்டான். கருணையுள்ளம் கொண்டவனோ ஆபத்து வந்தாலும் நல் சுபாவத்தை மாற்ற மாட்டான். துன்மார்க்கன் செழித்தாலும் துன்பங்கள் வந்தால் கடவுள் கை கொடுத்து உதவ மாட்டார். நல்லுள்ளம் கொண்டோர்க்கு சோதனைகள் வந்தாலும் கடவுள் கைவிடவே மாட்டார். துன்பமும் துயரமும் முகில் போல் மூடினாலும் நல்லுள்ளம் கொண்டவர்கள் தடுமாறி விழமாட்டார்கள். துன்பமும் துயரமும் முகில் போல் மூடினாலும் நல்லுள்ளம் கொண்டவன் தடுமாறி விழமாட்டான்.
நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இந்த கவிதை உண்மையிலேயே உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் ஒரு லைக் கொடுங்கள். மேலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத கவிதை ரசிகர்கள் முடிந்தால் நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். நன்றி. மீண்டும் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு திருமலை தென்னவன்.